அவர் இவ்வளவுலாம் நடந்த பிறகு நீ ஜெயிச்சு வரலைன்னா மவனை பாடதாங்கிறாரு.
பாடதான்ற
இதெல்லாம் என்னங்க இது? பால்டாயில வாங்கி வச்சுக்க, பால்டாயில குடிச்சு படுத்துக்கங்கிறாரு. அப்போ இவர் போய் பாடையில படுத்துக்குவாருன்னு கேட்டால் எவ்வளோ ஒரு அநாகரிகமான பேச்சு. ஒரு விஜய் மீதான எரிச்சலை கொஞ்சம் அதிகமாக நேற்று காட்டிட்டான்னு பாரு. நீ நேராக விஜய் கிட்ட போ, தம்பி சீட்டு கொடுப்பேன். அந்த விஜய் அவர் மண்டையை விட்டு போக மாட்டாரு. நான் சொல்ல புரியல, இயல்பு பயப்படணும். நிஜமாவே இருபத்தாறுலேயே ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. விஜய் என்னதான் பண்ண போறாரு? பத்து வாங்குவார் நம்மளாம் சொல்றோம், எதிர்பார்க்குறோம். அந்த பத்து எந்த பத்து சார்
இதுவரைக்கும் எலெக்ஷன்ல ஓட்டு விழுகிறது வந்து எழுபது சதவீதம் தான் அதிகபட்சமாக விழுகுது. அந்த முப்பது சதவீதம் அவங்களுக்கு வரணும்.
அப்படின்னா அவர் சொல்ற அந்த வெங்கட்ராமனா சொன்னீங்க, இந்த ஜென்மத்தை தொண்ணூறு பெர்சன்ட் ஓட்டு பதிலாம் நடக்காது.
விஜயனுடைய கட்சி இந்த அதிமுகவுடைய கூட்டணி வந்ததுக்கு பிறகுல இருந்து ஒரு டெஸ்பரேட்ல இருக்கிறாங்க அப்படின்னு பலரும்.
அது அந்த அறிக்கையை பார்த்தாலே தெரியலையா? விடிய விடிய யோசிச்சு விடிய காலத்தில் விட்டாரு பாருங்க ஒரு அறிக்கையை. அந்த வாசகத்தை படிச்சு பார்த்து நானே திகைச்சிட்டேன். எங்கேயா போனேன் இந்த ஒரு வருஷமா? விஜயகாந்த் ரெண்டு பேரும் ஏறி அடிச்சாரு, ரெண்டு பயல்களும் திருடங்கன்னாரு. தலைப்பு வச்சவன் நான், நான் வேலை செஞ்ச பத்திரிகையில். அதனால தான் பத்து பர்சன்ட் ஓட்டை வாங்கினார். ஆனால் விஜய் திமுக மட்டுமே அடிச்சுட்டு இருந்தார். கடைசியில் விசாரிச்சு பார்த்தா அங்கே துண்டை போட்டு வச்சிருக்கிறாரு.
விஜய் வந்து அதிமுக பேசும்போதே முதல் ரெண்டு வருஷம் தனக்கு வேணும்னு சொன்னாருன்னு குருமூர்த்தி நேத்து டிக்ளேர் பண்றாரு. அது எப்படி சேரும்?
இல்லை அதான் சொன்னேன், ஒரு பொதுவான எதிரியை வீழ்த்த அப்படின்னு ஒரு தலைப்பு போடுவாங்க பாருங்க. ஒரு பேனரை ஒரு பேனரை ரெடி பண்ணுவாங்க.
அதுக்குத்தான் அதிமுக பாஜக இருக்கே.
திமுக என்கிற ஊழல் கட்சியை விரட்டி அடிக்க எந்த தியாகத்துக்கும் தயார், நான் அண்ணா அதிமுக பிஜேபி அணியில் சேர்கிறேன். விஜய் சொல்ல மாட்டேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு ஆப்ஷன் சார்.
கொள்கை எதிரி சார்.
கொள்கையை தூக்கி குப்பையில் போடுங்க சார். யாருக்கு சார் கொள்கை இருக்கு? தேர்தல் அரசியல்னு வர்ற போது நான் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன்.
Ramadoss அவர்களுக்கு திமுகவோடு கூட்டணிக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்கு. இப்ப Thiruma அவர்களுடனான இந்த சந்திப்பை எப்படி அதிமுக பாஜகவை வலுப்படுத்தி விடும்ல பாமக போனா, அதுக்காக கொடுப்பேன்,
அவர் சிரிச்ச முகத்தோட வாங்கினார், அதெல்லாம் ரைட்டு. எங்க இருந்து சார் கொடுப்பீங்க? எங்க இருந்து கொடுப்பீங்க?
காங்கிரஸ்ல இருந்து எடுக்கலாம்.
ஏன் காங்கிரஸ்னா உங்களுக்கு தொக்கா போச்சா?
நான் அப்படி சொல்லல சார்,
அப்படி இல்லை, அது எப்படி ஒத்துப்பாங்க அவங்க? Ramadoss உக்கு சொல்லி தரணுமா தேர்தல் பேரத்தை நடத்துறதுக்கு? அவர் இவ்வளவெல்லாம் நடந்த பிறகு நீ ஜெயிச்சு வரலைன்னா மவனை பாடதாங்கிறாரு.
பாடதான்ற
இதெல்லாம் என்னங்க இது? பால்டாயில வாங்கி வச்சுக்க, பால்டாயில குடிச்சு படுத்துக்கங்கிறாரு. அப்போ நீங்கள் எங்கே சார் படுப்பீங்க? எனக்கு தெரிஞ்ச seeman தொண்ணூறு சதவீதம் ஜெயிக்க மாட்டார். அவர் வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துற முதல் நாள் நானாக தான் இருப்பேன். ப்ராக்டிக்கலாக அவர் தனிச்சு எங்கே இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஜெயிக்க வேண்டிய நபர், ஆனால் தோக்கிறதுக்கு தான் தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அப்போ இவர் போய் பாடையில் படுத்துக்குவாருன்னு கேட்டால் எவ்வளோ ஒரு அநாகரிகமான பேச்சு. ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா? அதாவது தன் உறுதியை காட்டுறதுக்கும் விஜய் மீதான எரிச்சலை கொஞ்சம் அதிகமாக நேற்று காட்டிட்டான்னு பாரு. நீ நேராக விஜய் கிட்ட போ, தம்பி சீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு.
ஆஹா அப்படி சொல்லல அவர்.
ம்
seeman வந்து திமுகவையும் சொல்றாரு, ஸ்டாலின் கிட்ட போங்க அவங்களும் கொடுப்பாங்க, விஜய் கிட்ட போங்க.
சரி, அடுத்த சாய்ஸா யாரை சொல்கிறேன்? ஏன் வேற யாரையும் சொல்கிறாங்க? அந்த விஜய் அவர் மண்டையை விட்டு போக மாட்டார். நான் சொல்ல புரியல, இயல்பு பயப்படணும்.
நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற அந்த எட்டு ப்ளஸ் பர்சன்டேஜ் ஓட்டுலேருந்து தான் அங்கே சில பேர் போக போகிறான்.
இல்லைன்றாரு.
இருக்கட்டும், சரி, எதுனா என்ன ஃபார்முலாவா அங்கே தான் போக போகிறேன்னு சொல்லி எனக்கு ஃபார்முலா இல்லை. ஆனால் ஆ அப்படியா வாழ்த்து சொல்லுவோம், எட்டு பத்தாகட்டும், ரிசல்ட்டு தான் நம்ம பார்க்கணும்.
கொள்கை உறுதி அது.
ஃபஸ்ட்டு தேர்தல் நான் சொன்னேன், ஒரு ஒரு தேர்தலுக்குமே ஒரு சுவாரஸ்யமான காத்திருப்பு இருக்கும். நிஜமாவே இருபத்தாறுலேயே ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. விஜய் என்ன தான் பண்ண போகிறாரு? அவர் வாங்க போகிறாரு, பத்து வாங்குவார் நம்மளாம் சொல்கிறோம், எதிர்பார்க்குறோம். அந்த பத்து எந்த பத்து சார்? யார்கிட்ட இருந்து சார் பிடுங்குவாரு? தெலுங்கானாவா, ஆந்திரா, கர்நாடகாவா? இல்லையே, தமிழ்நாட்டில் இருக்கிற வேறு கட்சிகளுக்கு வாக்களித்த, வேறு கட்சிகளுக்கு வாக்களிக்க காத்திருக்கிறவங்க தான் விஜய் கிட்ட போக போகிறாங்க.
அவங்க ஆஹா விஜய் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிற வெங்கட்ராமன் என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் எலெக்ஷன்ல ஓட்டு விழுகிறது வந்து எழுபது சதவீதம் தான் அதிகபட்சமாக விழுகுது, முப்பது சதவீதம் விழுகாம இருக்கு, அந்த முப்பது சதவீதம் அவங்களுக்கு வரும்ன்றார்.
அப்படின்னா அவர் சொல்கிற அந்த வெங்கட்ராமனா சொன்னீங்க, அவர் சொன்ன கருத்து உண்மைன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வாக்குப்பதிவு நடக்கட்டும், ரிசல்ட்டை பார்ப்போம்.
ஆ
வெங்கட்ராமன் சொன்னதை மாலை போட்டு வரவேற்கலாம். அவர் சொன்ன கருத்தை நான் புறந்தள்ள மாட்டேன். ரிமோட் சான்ஸ், இந்த ஜென்மத்தில் தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு பதிவெல்லாம் நடக்காது. நம்ம பயிலெல்லாம் வாய்களே பேசுவாங்க, ஓட்டு வந்து போடுறான்னா போட மாட்டாங்க. இதை நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் கிளி கிளின்னு கிழிச்சேன். எனக்கு அது அதிகாரம் இருக்கான ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன் நான். படித்தவன் இவ்வளோ பேசுகிறான் சோசியல் மீடியாவில், அப்படி இப்படி எப்படிலாம் பவர் அவுட் பண்ணுறான், அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான், ஓட்டு போட வேணான்னா ஓட்டு போட வர்றதில்லை. படித்தவன் பாதிக்கு மேலே இருக்கிற சென்னையிலே இந்த கதி ஐம்பது பர்சன்ட்டை தாண்டலை சில தேர்தலில் வகுறு எரியுது.
இத்தனைக்கும் லீவு அன்னைக்கு
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூழல்ல பாரே மூடிடுறாங்கன்னா அதுக்கு மட்டும் கோவப்படுறேன். வந்து ஒரு பத்து நிமிஷம் ஓட்டு போட்டு போக மாட்டேன். கடந்த காலங்கள் மாதிரி வாக்குச்சாவடியில் தள்ளு முள்ளு அப்படி இப்படிலாம் இல்லை, அவ்வளவு அழகாக ஏற்பாடுகள் நடக்குது. தேர்தலுக்கு தேர்தல் அது மெருகேறிக்கிட்டே போகுது. வன்முறை எங்கேயாவது நடக்குதா சார்? மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் எங்கேயாவது வன்முறை நடக்குதா சார்?
தமிழ்நாட்டில் கிடையாது.
நீட்டாக போகிறீங்க, வெயில் தாழ போங்க, எப்போ வேணாலும் போங்க, டயத்தை முன்னாடியும் வைக்கிறான், பின்னாடி ஒன் ஹவர் டோக்கன் வாங்கிட்டு ஒரு ஓரமாக நில்லுங்கிறான். இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து நீ ஓட்டு போட வரான் வாய்களே பேசுகிற மட்டும் உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் அதை தான் திட்டினேன்னு சொன்னேன். அவங்கள திட்டுறனால எனக்குன்னு ஆசை இருக்குது. இல்லை, இந்த யதார்த்தத்தை மீறி வெங்கட்ராமன் சொன்ன மாதிரி இந்த முப்பது பர்சன்ட்ல வர வச்சாலே விஜய் இந்த ஜனநாயகத்துக்கு செய்கிற மிகப்பெரிய பங்களிப்புன்னு நான் சொல்லுவேன். தொண்ணூறு பர்சன்ட்டை தாண்டட்டும், விஜயை நம்ம வாயார வாழ்த்தலாம்.
ஆனால் நாம் தமிழருக்கு அந்த ஓட்டுன்னு நீங்கள் குறிப்பிடுறீங்க. அப்படியான சூழல்
இல்லை, நாம் தமிழர் மட்டும் பாதிக்கப்படாது சார். நான் இந்த விஜய் கட்சி மாநாடு நடந்த ரெண்டாவது நாள்லேருந்து நான் சொல்கிறேன், மூணு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு, உடனடியாக பாதிக்கப்பட போகிறவங்க. ஏன்னா விஜய்க்கு நம்ம இப்படி போகிற வரெல்லாம் போகல, சாதாரண சின்ன பையன் ஏன் ஓட்டு விஜய்க்கு தாங்க. அவர் கட்சி பேரை எழுதுனா எழுத தெரியாது, கொள்கையெல்லாம் அந்த அடுத்து அதை பற்றியெல்லாம் தலை சுற்றிடும் ரஜினி பாஷையில்.
ஓட்டர் ஐடி இருக்கா சார்?
கட்சி பேரை முதல்ல எழுதுனா எழுத தெரியாது. ஆனால் என் ஓட்டு மெஜாரிட்டி மேஜரான பொண்ணுங்க தான், பசங்க தான், குறிப்பாக பொண்ணுங்க என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்கிறாங்க. நக்கலாக நான் சொல்லலை, ஒரு ஈர்ப்பு அவர் மேலே. தாங்கள் ஆதர்ஷ புருஷராக நினைக்கிற நடிகர், அபிமான நடிகர், இளைஞர், ஐம்பது வயசுங்கிறது பெரிய வயசு இல்லை. கமலுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துச்சுல ஃபர்ஸ்ட் தேர்தலில், அந்த ஐம்பது ப்ளஸ் லேடிஸ் போட்ட மாதிரி தான். இப்போது இளம் பெண்கள் அப்படி சொல்கிறாங்கன்னா அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
அப்படி இளைஞர்கள் தான் அவருடைய வாக்கு வங்கியினுடைய முதல் பகுதியை நிரப்புறாங்கன்னா, ஏற்கனவே அது யாருக்கிட்ட இருக்குன்னா பிஜேபியில் இல்லை, அண்ணாமலைக்காக பிஜேபியில் இருக்கிறாங்க. பல லட்சம் பேர் திரண்டு இருக்கிறாங்க. அவன் கொஞ்சம் சில ஆயிரம் பேர் போவான். seeman கிட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கு, அதுல போவான்.
இல்லை சார்,
thirumavalavan கிட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கு, அங்கே இருந்தும் போகும்.
ஆ இல்லை அதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
திமுக திமுகல இருந்து போகும், அதிமுகல இருந்து போகும்.
ஆ
நான் ஆர்டர் படி பார்த்தா அந்த மூணு பேர் தான் முதல்ல பாதிப்புக்குள்ளாவாங்கன்னு சொன்னேன்.
விசிகா திமுக அதிலிருந்து ஆட்கள் போவாங்கன்னு சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவங்களும் பெரியார், சமூக நீதி, இந்த கொள்கைகள்லாம் பேசுகிறாங்க, அந்த இளைஞர்கள் இங்கே வரலான்னு புரிஞ்சுக்கிறேன். அண்ணாமலையை நம்பி போகிறவர்கள் ஒரு தேச நலன், இந்தியா அப்படின்ற எண்ணத்திலிருந்து போகிறவங்க. நாம் தமிழர் அப்படிங்கிறவங்க வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு புரிதல்ல இருந்து போகிறவங்க.
அந்த கொள்கை பற்றெல்லாம் நான் கொச்சைப்படுத்த மாட்டேன், கேள்விக்குள்ளாக்க மாட்டேன். ஆனால் ப்ராக்டிக்கலாகவும் இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க. அண்ணாமலை கிட்ட போனவங்க வெறும் தேசியத்துக்காக போனாங்க, சமுதாய ரீதியாக ஒரு பார்வை பார்த்து போனாங்க. அவருடைய ஆவேசமான பாடி லாங்குவேஜ் பிடிச்சு போனவங்க இருக்கிறாங்க. அதே ஆவேசமான பாடி லாங்குவேஜ் பொதுமக்களை முகம் சுளிக்க வச்சு தூர போகவும் வச்சது, இளைஞர்களை ஈர்க்கவும் செஞ்சது. அதையும் நான் மறுக்க மாட்டேன்.
அந்த ஏஜ்,
ஆமா, இளைஞர்கள் நான் தானே பயன்படுத்துறேன். அண்ணாமலைக்காக சேர்ந்தவன் தான் அங்கே அதிகம், மோடிக்காக அல்ல, தேசியத்துக்காக அல்ல. அதற்காகவும் ஃபர்ஸ்ட் அந்த ஆவேசமான உடல் மொழி, துணிச்சலா பேசுறார், ஸ்டாலினை கிழிக்கிறார், ஆளுங்கட்சின்னு பயப்பட மாட்டார்னு இப்படி பல விஷயங்கள் அவங்களுக்கு வந்திருக்கு.
அந்த துடுக்கான ஒரு இது
தங்களுடைய ஆதர்ச புருஷரா அண்ணாமலை நினைச்சாங்க, மோடி அல்ல. அதனாலதான் பொன்னார்கிட்ட காலத்துல இல்லாத எழுச்சி, தமிழிசை காலத்துல இல்லாத எழுச்சி கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு எப்ப தெரிஞ்சு, இப்ப தெரிஞ்சதுக்கு காரணம் அதுதான். அது மாதிரி இல்ல இல்ல அது மாதிரி அண்ணாமலையினுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி சிலரை முகம் சுளிக்க வச்சதோ அதே சிலரை ஈர்க்கவும் செஞ்சுச்சு.
சோசியல் மீடியா
seeman கிட்ட தமிழ் தேசியம் பிடிச்சத மற்ற எவரையும் விட அங்கே ஒரு பிடிப்பு அங்கே அதிகம்தான். ஆனா பாடையில போய் படுத்துக்கன்னு சொல்ற தம்பிமார்கள் இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பான். நம்மளை போய் இப்படி சொல்றாரு, அப்ப நம்ம எவ்வளவு காலத்துக்கு தான் தோப்போன்னு தெரிஞ்சிருந்தோம். பாடையை கட்டி வச்சுக்கிட்டு, கட்டி வச்சதும் அவர் தான், பாடையை கட்டி வச்சிருக்கிறது அவர் தான், படுத்துக்குன்னு சொல்றது அவர் தானே. அப்புறம் அது நமக்கு தேவையான்னு நினைக்க ஆரம்பிப்பான்.
போனோமா நான் ஏன் இருக்கணும்னு நினைச்சேன்.
சார், தமிழ் தேசியத்தின் மீது ஈர்ப்பு இருக்கிற அதே நேரத்தில் ப்ராக்டிக்கலாகவும் யோசிக்கிற அளவுக்கு அந்த தம்பிமார்களுக்கு அறிவும் இருக்கு. அப்போ எவ்வளோ காலத்துக்கு நம்ம பேசுறது? சரி, அந்த தமிழ் தேசியம் சட்டமன்றத்தில் ஒழிக்க வேண்டாமா, நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டாமா, அதனுடைய செயல்பாட்டை நோக்கி நம்ம நகர வேண்டாமான்னு ஒருத்தன் நினைச்சான்னா கொஞ்சம் எரிச்சலுக்கு ஆளாவாங்க. அந்த இதில் கொஞ்சம் பாதிப்பு அங்கே வர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்களா சார், அந்த நாலாம் பக்கத்தில் ஏழாவது பாறை பாருங்க, அந்த ஃபார்முலா தான் சார் அது. நான் சொல்கிறது கேட்டால் ஃபார்முலா கிடையாது. ஒரு யூகத்தின் அடிப்படையில் மறுக்க முடியாத ஒரு யூகத்தை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
விஜயனுடைய கட்சி இந்த அதிமுகவுடைய கூட்டணி வந்ததுக்கு பிறகுல இருந்து ஒரு டெஸ்பரேட்ல இருக்கிறாங்க அப்படின்னு பலரும்.
அது அந்த அறிக்கையை பார்த்தாலே தெரியலையா? விடிய விடிய யோசிச்சு விடிய காலத்தில் விட்டாரு பாருங்க ஒரு அறிக்கையை. அந்த வாசகத்தை படித்து பார்த்து நானே திகைச்சிட்டேன், எங்கேயா போன நீ இந்த ஒரு வருஷமா? நான் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரையும் நீ விமர்சிக்கலைன்னா, ஒருமையில சொல்லலை, ஒரு கலோக்கியலாக சொல்கிறேன் நான், எப்படி உங்களை நம்புவாங்க?
ரெண்டு பேரும் நல்லவன் இல்லை, நான் ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பேன் தானே நீங்கள் வந்தீங்க. அப்பயும் ஒருத்தரை மட்டும் குறி வைக்கிற, இல்லை ஆட்சியிலிருந்து அகற்ற கட்சியை தான் குறி வைப்பேன்னா மற்ற கட்சிகளுக்கு பொருந்த, வளருகிற கட்சிக்கு அது பொருந்தாது. விஜயகாந்த் ரெண்டு பேரும் ஏறி அடித்தார், ரெண்டு பயல்களும் திருடங்கன்னாரு. தலைப்பு வச்சவன் நான், நான் வேலை செஞ்ச பத்திரிகையில் ரெண்டு பேரும் திருடங்கன்னாரு, தைரியமாக அடித்தார்.
ஓ
அதனால தான் பத்து பர்சன்ட் ஓட்டை வாங்கினார். ஆனால் விஜய் திமுக மட்டுமே அடிச்சுட்டு இருந்தார். கடைசியில் விசாரித்து பார்த்தா அங்கே துண்டை போட்டு வச்சிருக்கிறாரு. ஐயநாதன் வெளியில் வந்தே சொல்கிறாரு, பேசுறீங்க அது நல்லதில்லை, வளர்ற கட்சிக்கு நல்லதில்லை, வெற்றி கிடைக்கும், நேரம் அமைஞ்சு வந்தால் துணை முதலமைச்சராக கூட விஜய் வருவார், ஆனால் விஜய் என்கிற பிம்பம் சுக்கு நூறாக உடையும்னு நான் சொன்னேன் வெளியில். ஐயநாதன் உள்ள இருந்தே சொல்லியிருக்கிறார். அதை அதை வெளியே வந்து உடைச்சி பேசுறார்.
விஜய்கிட்டயே போய் சொல்லியிருக்காரு.
வளர்ற கட்சிக்கு நல்லதில்லை. ஒரு தனி மனிதராக ஐடென்டிட்டி உள்ள, தனி ஐடென்டிட்டி உள்ள ஒரு தலைவருடைய கட்சி அப்படி ஜொலிக்க முடியாது, வளர முடியாது.
இப்பயுமே எடப்பாடி நம்பகத்தன்மை உள்ள நபர் இல்ல.
அப்போ அது நடக்காதனால தான் அந்த அறிக்கையில விரக்தி தெரியுது. நீயும் திருடன் தான், அவன் மறைமுகமாக வச்சிருக்கான், நீ வெளிப்படையாக வச்சிருக்கேன்னு அந்த விரக்தி கலந்த வார்த்தைகள் அதில் படித்து பார்த்தா, நான் நக்கலாக சொல்லலை, விஜய்க்கு ஒரு தெளிவான பாதை ஏற்படுத்தி கொடுத்தது. என்ன தெளிவு? வேற வழியே இல்லை, நம்ம தனியாக தான் நிற்கணும், அல்லது கடைசி நேரத்தில் வாய்ப்பு கிடைக்காமல் ஏதேனும் சிலர் வந்தால் அவர்களை சேர்த்துக்கிட்டு ஒரு அணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, பாமக கூட, இதெல்லாம் மறுக்க முடியாத ஒரு யூகங்கள் தான், பாமகவுடைய பேச்சு நடக்குது அப்படிங்கிற போது எங்க நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டோம், வாங்க நீங்களும் வாங்கன்னு சீமானை கொஞ்சம் சேர்க்க முடிஞ்சால் அது மிக நிச்சயமாக பல இடங்களில் வெற்றி பெற கூட்டணியாகவும் இருக்கும், மிக பல இடங்களில் ஸ்பாய்லராகவும் இருப்பாங்க. அல்ல காலியாக போகிறது அதிமுகவா திமுகவான்னு தெரியல நமக்கு.
ஆனா நாம் தமிழர் வந்து கூட்டணிக்கு தயாரா இருப்பாங்கன்றீங்களா?
சார் சூழல் தான் தீர்மானிக்கும்னு சொல்கிறேன். இந்த நிமிடம் வரை seeman சொல்கிறத நம்ம மதிக்கணும். தனிச்சு தான் நிற்பேன், எனக்கு மூளை இருக்குது, சொந்த அறிவு இருக்குது அப்படிங்கிறார். என்னை கொண்டு போய் பிஜேபியில் திணிக்காதேங்கிறார். ஆனால் தம்பி விஜயோடு இணைவதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லைன்னு seeman சொல்ல மாட்டான்னு உங்களால் சொல்ல முடியுமா?
முடியும். எதனாலன்னா அவருக்கும் வந்து தன்னை பிரதானப்படுத்தின தன்னை ஏற்றுக்கொண்ட நபர்கள் தான் வரணுன்றது.
ம் ம்
விஜய் வந்து அதிமுக பேசும்போதே முதல் ரெண்டு வருஷம் தனக்கு வேணும்னு சொன்னாருன்னு குருமூர்த்தி நேற்று டிக்ளேர் பண்றாரு. கடந்த காலங்களில் பேசுனதே வந்து அதிமுகவோடு கூட்டணியில வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டரை வருஷம் ஆட்சி வேணும், அதுவும் முதல் ரெண்டரை வருஷம் வேணும், இல்லைன்னா துணை முதல்வர் வேணும், இப்படி அவர் தன்னை ப்ரொமோட் பண்றதுக்கு இருக்கிறாரு. அது எப்படி சேரும்?
இல்லை அதான் சொன்னேன், ஒரு பொதுவான எதிரியை வீழ்த்த அப்படின்னு ஒரு தலைப்பு போடுவாங்க பாருங்க. ஒரு பேனரை நேர ஒரு பேனரை ரெடி பண்ணுவாங்க.
அதுக்கு தான் அதிமுக பாஜக இருக்கே.
நம்ம இன்னொன்று வாய்ப்பை நான் சொல்லட்டுமா? திமுக என்கிற ஊழல் கட்சியை விரட்டி அடிக்க எந்த தியாகத்துக்கும் தயார், நான் அதிமுக பிஜேபி அணியில் சேருகிறேன், விஜய் சொல்ல மாட்டேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு ஆப்ஷன் சார்.
கொள்கை எதிரி சார்.
கொள்கையை தூக்கி குப்பையில் போடுங்க சார். யாருக்கு சார் கொள்கை இருக்குது? தேர்தல் அரசியல்னு வர்ற போது நான் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன், பத்து இடம் சொல்லிட்டேன், பதினாறு இடம் சொல்கிறேன். யாருக்கும் வெக்கம் கிடையாது.
அதையெல்லாம் பார்த்தா இன்றைக்கி திமுக கூட்டணி முதல்ல அந்த வடிவத்தில் இருக்குமா?
சார், முதல் தேர்தலே அப்படி செய்ய முடியாதுல்ல சார்.
முதல் தேர்தல் அதைத்தான் நான் சொன்னேன்.
அவருக்கு முதல் தேர்தல் சார்.
விஜய்க்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, உறுதியாக ஒரு முடிவெடுத்து ஆறு பெர்சன்ட் வாங்கினாலும் சரி பதினாறு பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, நான் எனக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன்ற அந்த உறுதி, நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதி, கொள்கை இல்லை அது, தன் நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதி, அது ஒரு ஆப்ஷன்.
ம் ம்
ரெண்டாவது, திமுக வீழ்த்தி காட்டு, ஏதாவது ஒரு இயக்கத்தை வீழ்த்திடுவோம், முப்பத்தொன்னுல நமக்கு ஒரு காலம் காத்திருக்குன்னு அவர் வேற ஸ்ட்ராட்டஜி எடுத்தார்னா சில சமரசங்களுக்கு அவர் வருவார்.
ம்
ஸோ திமுக பக்கம் அவர் எந்த சூழலையும் போக முடியாது.
ம்
அப்போது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுக பிஜேபி நான் இணைகிறேன்னு சொல்ல மாட்டேன், நம்மளால சொல்ல முடியாது சொல்கிறேன். போக போறான்னு நான் சொல்லலை, போக மாட்டார்னு என்னால் சொல்ல முடியலன்னு சொல்கிறேன்.
ம் ம் ஓகே.
அப்போ கூட seeman ஐ நான் தனியாக தான் வைப்பேன். ஏன்னா அவர் ஏதோ காரணத்தில் இன்னும் தனியாக தான் நிற்பேங்கிறார். அவர் தம்பி விஜயிடம் சேருகிற வாய்ப்பை விட aiadmk bjp அணியில் சேர்ற வாய்ப்பு குறைவுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
மற்றபடி அதுக்கு முதல் பாரா நீங்கள் எழுதிக்கலாம், seeman கூட்டணிக்கு வர்றதுக்கே வாய்ப்புகள் குறைவு தான்.
ஓகே. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துக்கிட்டு இருக்கிறது பாமகவோட இஷ்யூ. பாமக விசிகாவுக்கு ஒரு அழைப்புதல் கொடுக்குறாங்க. நேற்று thirumavalavan அவர்கள் அவங்களுடைய மாநாட்டுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்த அழைப்புதலை சிரிச்ச முகத்தோடு வாங்குகிறார். ஆல்ரெடி என்ன பேச்சு வந்துச்சுன்னா, Ramadoss அவர்களுக்கு திமுகவோடு கூட்டணிக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அன்புமணி Ramadoss பிஜேபியோடு கூட்டணிக்கு போகணுன்றது இருந்ததுன்னாங்க. இப்போ Thiruma அவர்களுடனான இந்த சந்திப்பை எப்படி?
அவர் சிரிச்ச முகத்தோட வாங்கினார், அதெல்லாம் ரைட்டு. ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு அந்த ஃபோட்டோ பயன்படுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக நான் வரவேற்பேன். நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா, காட்சியை, இரண்டு சமூகத்து இணக்கத்துக்கு அது பயன்பட்டால் நான் முதல் ஆளாக சந்தோஷப்படுவேன்.
ஆமாம்,
எந்த மாநாடு நடக்க போதோ அது கடைசியாக நடந்த போது தான் மிகப்பெரிய வன்முறை நடந்தது, அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இவர்களும் இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள். அதெல்லாம் மறந்துட்டு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாருனாலே thirumavalavanஉடைய மனநிலையை நாமெல்லாம் வரவேற்கணும். அவர் கலந்துக்கிறாரா இல்லையாங்கிறது வேறு.
வாழ்த்தவும் செஞ்சார்.
ஆமாம், இதன் மூலமாக திமுக அணிக்கு வந்துடுவாங்கன்னா கொள்கை ரீதியாக சில கொள்கை முரண்பாடுகள் இல்லை, கொள்கைக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். எது பிரச்சனையாக இருக்கும்னா இடம் தான் பிரச்சனை. அவங்க குறைஞ்சது இருபது இடம் கொடுத்தாங்க, குறைஞ்சது நான் சொல்கிறேன்.
ம்
பாமக முப்பத்தஞ்சில் ஆரம்பிப்பாங்க, இருபது குறைஞ்சு அவர்லாம் எங்கேயும் வரமாட்டார். அவர் இருபது இடம் கொடுக்க எங்கே திமுக இடம் இருக்குது? எல்லாருமே இருக்கிறோம், இன்டாக்டாக இருக்கிறோம், இருபது எங்கே இருக்குது? கொடுக்க இடம் இல்லை.
அதிமுக பாஜகவை வலுப்படுத்தி விடும்ல பாமக போனா, அதுக்காக கொடுத்தா
எங்கேருந்து சார் கொடுப்பீங்க? எங்கேருந்து கொடுப்பீங்க?
காங்கிரஸ்ல இருந்து எடுக்கலாமே.
ஏன் காங்கிரஸ்னா உங்களுக்கு தொக்கா போச்சா?
நான் அப்படி சொல்லல சார்.
அப்படி இல்லை, அது எப்படி ஒத்துப்பாங்க அவங்க? அப்போ ஒரு ஒரு அணி ஒரு கட்சியை காயப்படுத்தி இன்னொரு கட்சியை கொண்டாந்தீங்கன்னா அது அப்போ காங்கிரஸ்கார எப்படி உங்களுக்கு மனசு வந்து ஓட்டு போடுவான்? சொல்கிறது ஈஸி, அது வாய்ப்பு. அதனால சொல்கிறேன், இட நெருக்கடி அங்கே இருக்குது.
ம்
ஸோ இயல்பான இடத்து எண்ணிக்கையை வச்சு சொன்னால் இயல்பாக அவங்க வந்து சேரக்கூடிய இடம் அதிமுக, அங்கே கொடுக்குறதுக்கு இடம் நிறையவே இருக்குது.
அங்கே சேர்றதுக்கு தான் வாய்ப்புன்னு நான் பார்க்குறேன். மற்றபடி பாமகவில் முதல்ல அந்த குடும்ப சண்டை முடிஞ்சிட்டாலே அங்கே கொள்கை மோதல்லாம் இல்லை, குடும்பத்துக்குள்ளே சண்டை நடக்குது.
அதையே வந்து கூட்டணிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கான்னு தானே டிசைன் பண்ணுறாங்க. இப்போ யார் கூட்டணி முடிவு எடுக்கிறது அதில் தான் சண்டையை தவிர குடும்ப சண்டைன்னு அதை மலினப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
சரி, அப்படி அந்த கூட்டணி இருவேறு கருத்துக்களை சொல்பவர்கள் அப்பா மகன்னு சொல்றதுனால குடும்பங்கிற வார்த்தையை தவிர்க்க முடியலன்னு நான் சொல்கிறேன். இப்போ வடிவேல் ராவணன் ஒரு கருத்து சொல்கிறாரு, திலகபாமா ஒரு கருத்தை சொல்லுன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தையை நான் ஏற்றுக்குவேன். அப்பா ஒன்று சொல்கிறாரு, பையன் ஒன்று சொல்கிறாருன்னா குடும்பத்துக்குள்ளே சண்டைன்னு நான் சொல்லுவேன். ஊரறிய நடந்த விவகாரம் பேரனை இளைஞரணி தலைவராக நியமிச்சதில் தான் அந்த சண்டையை தொடங்குச்சு. சரியா? கடைசியில் இவருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, கடைசியில் ஒரு இடத்துல போய் அதிமுக அணியில் போய் சேர்ந்த போது, அதிமுக விட்டுட்டு பிஜேபி இருக்கிற அணியில் போய் சேர்ந்த போது ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வருத்தம் இருக்க தான் செஞ்சுருக்கும். புரியுதுங்களா? கூட்டணி உடஞ்ச பிறகு ஜெயிக்கிற அணின்னு நினச்சா அவங்க அதிமுக தான் வந்திருக்கணும். ஆனால் வேறு சில நெருக்கடியில் காமிச்சு, மத்திய பிரதேசத்தில் இருக்கிற அந்த ரெண்டு வழக்குகளை காமிச்சு அவங்கள பிஜேபி தோக்க போகிறோன்னு தெரிஞ்சிருந்தும் அன்புமணி அங்கே போனார். ஏன்னா நிர்பந்தம், நூறு சதவீதம் நிர்பந்தம் தான் காரணமாக இருக்க முடியும். ஜெயிக்க முடியாதுன்னு அன்புமணிக்கு நல்லா தெரியும். புரியுதுங்களா?
ஆனாலும் அவங்க ஒய்ஃப் வந்து க்ளோஸ் ஃபைட்டு கொடுத்தாங்கல்ல சார், அவங்க வெற்றிக்கான வாய்ப்போடு தானே இருந்தாங்க.
இல்லை, அது அதுதான் அது அவருடைய சுய பலம்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே ஜெயிச்ச ஆளும் கூட அன்புமணி அதே மாதிரி ஒரு இது இல்லை.
ஆமாம் ஆமாம்
புரியுதுங்களா? அது தருமபுரியில் இருக்கிற ஆதரவு நிலைப்பாடு என்ன நம்ம எல்லாருக்குமே புரியாது. ஈக்குவேஷன் கொஞ்சம் சரியாக அடிச்சிருப்பாங்க, அவங்க ஜெயிச்சே வந்திருப்பாங்க.
ஆமாம்.
அதுக்கு சொல்லலை, நான் பெரும்பான்மையாக இருக்கிறத சொல்கிறேன். அப்போது இங்கே வாய்ப்பு இருந்தும் ஏன் அங்கே போனாங்க அப்படிங்கிற போது அங்கேயும் அப்பா மகன் இருவேறு கருத்துக்களை கொண்டிருந்தாங்க. வேறு வேறு நபர்களாக இருந்தால் அது வேறு சண்டைன்னு நம்ம சொல்லலாம். இது குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, பேசி முடிச்சு வந்த பிறகு ஏதோ ஒரு முடிவு எடுக்கும். அந்த முடிவு அதிமுக அணியில் சேர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. பிஜேபியும் இணைந்து விட்ட பிறகுன்னு நான் சொல்லுவேன். அந்த அணியில் பிஜேபி அதிமுக சேர்ந்த பிறகு இயல்பாகவே அங்கே தான் வந்து சேருவாங்களோன்னு எனக்கு தோணுது.
வேற எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு பிரதானமாக இருக்காது. அப்புறம் Ramadoss ஏன் அந்த ஹோல்டுக்காக ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்?
இல்லை, அதுக்காக தான் இல்லை, ஏன் அதே பத்து மாதம் முன்னாடி ஏன் சொல்லணும்?
அது ஓகேன்னு போயிட வேண்டியது தானே.
அப்போ ஏங்க எடப்பாடிக்கு மட்டும் அந்த வார்த்தை சொல்ல Ramadoss சொல்ல மாட்டேன். இப்போ போய் சேரணும், என்ன கீழே போகலன்னா இடம் கிடைக்காதா? காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாமக எப்போ வரணும்னு. இப்போ சொல்ல மாட்டார்ல அவர். கொஞ்சம் அப்படியே கடை Ramadoss உக்கு சொல்லி தரணுமா தேர்தல் பேரத்தை நடத்துறதுக்கு, அவருடைய கட்சி நலனுக்காக, கட்சியுடைய எதிர்காலத்துக்காக. எவ்வளோ டைட்டாக எங்கே பிடிச்சா நெக்கு பிடி பிடிக்கணும்னு அவருக்கு தெரியும், எந்த நேரத்தில் பிடிக்கணும்னு தெரியும். எடப்பாடி செய்த தவறை அவர் செய்ய மாட்டார்.
என்டிஏ அலைன்ஸில் நாங்கள் இருக்கிறோம், அதனால எங்களுக்கும் சேர்த்து கூட்டணியை பாஜக பேசுவதில் தனக்கு விருப்பம் இல்லைன்னு Ramadoss நினைக்கிறாரோ, தான் பேசணும்னு நினைக்கிறாரோ?
இல்லை இல்லை, இன்னும் அந்த ஸ்டேஜுக்கே வராத போது அந்த வார்த்தையெல்லாம் விவாதங்கள்லாம் தேவையற்றது தான். முதல்ல அவர் என்டிஏல இருக்கிறோன்னு முதல்ல சொல்லட்டும். என்டிஏல இருந்தார், இன்னமும் நான் இங்கே தொடர்றோன்னு வெளிப்படையாக என்ன சொல்லணும். ஏன்னா ஒரு அணியை அறிவிச்சிட்டார் இவர். நாங்களும் இப்போ தினகரன் சொன்னார் இல்லையா, நாங்கள் என்டிஏல தான் இருக்கிறோம். அது மாதிரி Ramadoss வந்து ஒரு வார்த்தை வந்த பிறகு நம்ம இதை பற்றி பேசுகிறது தான் நியாயமாக இருக்கும்.
அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துட்டாங்கன்ன உடனேயே தமிழ்நாட்டில் மீதி இருக்கக்கூடிய திமுக அல்லாத கட்சிகள் இயல்பா உடனடியாக சேருவது அப்படிங்கிறது தானே சரியா இருக்கும். இப்பையிலிருந்தே போறதுக்கு ஒரு எலெக்ஷனை நோக்கி ஓடுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
இல்லை, அது எப்படி நம்ம முடிவு பண்ண முடியும்? மற்றவங்கன்னா யார்?
இல்ல களத்துக்காக கேட்கிறேன் நான்.
இல்லை, மற்றவங்களாம் யார் இருக்கா? விஜய் இருக்கிறார், seeman இருக்கிறார், பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது.
தேமுதிக
அவசரம் என்னன்னு தான் நான் கேட்குறேன். அதுதான் புத்தியுள்ள எவர் ஒருவரும் இவ்வளோ அவசரப்பட மாட்டாங்கன்னு.
இல்லை, இவங்க ஒரு வருஷத்துக்கு இவங்க பல வருஷமாக சேர்ந்து நிற்கிறாங்க திமுக கூட்டணி. They are very strong. அவங்க அவங்க கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் வெளியில் வர விடாமல் அப்படியே கமுக்கமாக வச்சு தேர்தல் வரைக்கும் வந்துடுறாங்க. இப்பயும் அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வேற எங்கேயும் போகிறதுக்கு வேற எந்த பார்ட்டிக்கும் வழி இல்லாமையும் வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் கடந்த கால தேர்தல் களங்களை கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாத கால அவகாசமே ரொம்ப போதுமானது. அந்த தேர்தல் அந்த எலெக்ஷன் பெப்பை கொண்டு போயிட்டு அந்த உற்சாகத்தை அப்படியே கடத்திட்டு போகிறதுக்கு மூணு மாதம் என்பதே ரொம்ப ரொம்ப போதுமானது. அதனால் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அதை பற்றிலாம் யாருமே பெருசாக கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, கவலைப்படவும் மாட்டார்கள்.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை பேரலையோடு பகிர்ந்திருக்கேன். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.